அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். ரெண்டு சாமுவேல் ஆறுல பதினொன்னு பன்னெண்டு பாருங்க. கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். தேவனுடைய பெட்டி நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று தாவீது ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கர்த்தருடைய பெட்டியை எங்க வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தாவீது ராஜாவுக்கு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு, யார்கிட்ட வைக்கலாம் அப்படின்னு இருக்கப்ப இங்க நிக்கிறவன் தான் ஓபேத் ஏதோம். அவன் ஒரு புறஜாதியார். டக்குன்னு ராஜா கட்டளை என்ன, அவன் வீட்டுல போய் உடன்படிக்கை பெட்டியை வைங்க. சரி, போய் வச்சாச்சு. வச்சா ஆச்சரியம் என்னன்னா, அந்த பெட்டி அவன் வீட்டிலே இருந்தது நிமித்தமாய் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். யாராலையும் ஏத்துக்க முடியல. நான் சொல்றேன், கர்த்தருடைய பிரசன்னம் உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல இருக்கும் பொழுது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. நான்கு விதமான ஆசீர்வாதம் என்ன என்ன பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஓபேத் ஏதோம் ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களா நீங்க இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை சகல காரியங்களிலும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ரெண்டாவது, அவன் வீட்டார் அனைவரையும். உங்க மேல மட்டும் ஆசீர்வாதம் இருக்காது, உங்க வீட்டார் அனைவரும் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். உங்க அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அம்மா, அப்பா, அத்தை, மாமா, உங்க வீட்டார் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். ஏன் சொன்னா நீங்க அவர் பிரசன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறனால. ஆமென். எனவே ஆண்டவருடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் நாடி தேடி அவருடைய பிரசன்னத்திலிருந்து வரும் அவருடைய வார்த்தைகளை பெற்று அந்த நாட்களை, அந்த நாளை எதிர்கொள்ளுங்க. இந்த வரும் நாட்களை எதிர்கொள்ளுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். அடுத்து போட்டிருக்கு, அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும். உங்கள் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நீங்க சொல்றீங்களா, எனக்கு ஒரு வீடு இல்லைங்க. கர்த்தர் சொல்றாரு அப்படின்னா உனக்கு வீடு உண்டு. அவன் இந்த ஆண்டுல கர்த்தர் உங்களுக்கு என்ன சொந்தமான வீட்டை கர்த்தர் கொடுப்பார். அவர் ஏற்கனவே வீட்டை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். உங்களுக்கு சொந்தமான வீட்டை கர்த்தர் கொடுப்பார். ஆமென். உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார். வீண் செலவுகள் இல்லாமல் ஆசீர்வதிப்பார். வீட்டிலே எல்லா காரியங்களும் உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும். உங்கள் வீட்டுக்கு வர்றவங்க சொல்லுவாங்க, இங்க ஏதோ இருக்குப்பா. இந்த வீட்டுக்கு வர்றவங்க சொல்லுவாங்க, இந்த வீட்டுல ஒரு பிரசன்ஸ் இருக்குப்பா. இந்த வேர்ல்ட்லி டேர்ம்ல சொல்ற மாதிரி இந்த வீட்டுக்கு வந்தாலே ஒரு குட் வைப், ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குன்னு சொல்ல போறாங்க. நமக்கு தெரியும் அது என்னன்னு, கர்த்தருடைய பிரசன்னம். ஆமென். அடுத்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். அப்ப உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கார் இருக்கா, பைக் இருக்கா, ஸ்டாக்ல போட்டிருக்கீங்களா? உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் அவருடைய ஆசீர்வாதம் இருக்கும். அப்ப கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதிப்பார், உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். நீங்க அவருடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் நாடி தேடுங்க. இந்த ஆண்டு முழுவதும் ரொம்ப ஆசீர்வாதமா இருப்பீங்க. இனி வரும் ஆண்டுகளிலே நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. கர்த்தர் உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். பட்டணத்திலே உங்கள் பெயர் சொல்லப்படும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.